அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சோ. உமா மகேஸ்வரி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, we. Poosaripatti, Vaiyampatti ஒன்றியம், திருச்சி மாவட்டம். கல்வி கண் திறந்த காமராசர் அறக்கட்டளை சார்பாக மாணவர்களுக்கு நடத்தப்படும் ஔவையார் ஆத்திச்சூடி ஒப்புவித்தல் போட்டியில் எனது வகுப்பு மாணவர்களை வழிகாட்டி கலந்து கொள்ள செய்வதில் பெருமிதமடைகின்றேன். தற்போது எனது வகுப்பு மாணவி ஷாலினி ஸ்ரீ அவர்கள் கூறுவதை கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாலிஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, we. Poosaripatti, Trichy மாவட்டம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஔவையாரின் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆர்வது சினம், இயல்வது களவு, ஈவது விளக்கே, உடையது விளம்பு, ஊக்கமது கைவிடே, என்னடுத்து இகழு, ஏற்பது இகழ்ச்சி, ஐயம் விட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழிய, அவ்வியம் பேசில், அக்கம் சுருக்கே, தன்னொன்று சொல்லு, ஞப்போல் வளை, சனி நீராடு, நியாயம்பட உரை, திறம்பட விதியடை, இணக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய் பேண், நன்றி மறவேல், பருவத்தை பயிற்று, மண்பறித்து உண்ணு, இயல்பு அல்லாதன செயல், அரவம் மாட்டு, கிரமம் பன்றி துயில், வஞ்சகம் பேசில், அழகு அல்லாதன செயல், கிழமையில் கல், அரணை மறவே, அனந்தல் ஆடு, கடிவது மரம், காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீமை அகற்று, குணமது கைவிடே, கூடி பிரியே, கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவே, கொல்லை விரும்பே, கோதாட்டு ஒளி, கவ்வை அகற்று, சக்கர நெருங்கு, சான்றோர் இணை தீரு, சித்திரம் பேசு, சீர்மை மறவே, சுளுக்கச் சொல்லே, சூது விரும்பே, ச சையென திரியே, சொற்சோர்வு படையே, சோம்பி திரியே, தக்கோன் என திரி, சித்திரம் பேசில். திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கேள், தூக்கி வினை செய். நன்றி, வணக்கம்.